அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் திருவினர்களோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளி. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறப்பு கால லக்னத்துலேருந்து நம்முடைய வயது வளர்வது போல, நம்முடைய உடல் வளர்வது போல நம்மளோட லக்னம் அப்படிங்கிறதும் வளரும் அப்படிங்கிறதும், அதிலிருந்து நம்ம பலன்கள் பார்க்கும் பொழுது நமக்கு பலாபலங்கள் துல்லியமாக வரும் அப்படிங்கிறதான் அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை. இதை உருவாக்கியவர் யாருன்னா எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா. சரிங்களா? இப்போ நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னா, ஜோதிடம் கற்ற பின் நாம் சந்திக்கின்ற நமக்கு வருகின்ற நன்மைகள் தீமைகள் என்ன, அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிற முறைப்படியில். சரிங்களா? பொதுவாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சந்தர்ப்ப சூழலில் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுகின்ற, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இறந்த பின் இறந்த உறுப்புக்களை, சரிங்களா, கூராய்வு பண்ணுகின்ற ஒரு மருத்துவருக்கு ஜாதகம் பார்க்க நேர்ந்தது. அப்படி பேசும் பொழுது அவர் வந்து தன் துறை சார்ந்த விஷயத்தை பேசும் பொழுது, பலவிதமான இறப்புக்களில் ஆள்கள் இறந்து வரும் பொழுது அவங்களோட உடலை உடற்கூராய்வு பண்ணும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது குறைஞ்சது ஒரு 3 நாளைக்கு இருக்கும் அப்படின்னாரு. இப்படி இறந்தவங்களை உடலை வந்து அறுத்து என்ன காரணத்தினால இறந்தாங்க அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு, சரிங்களா, அந்த விஷயத்தை வந்து செய்கிறாங்க. ஆனால் அந்த எண்ணங்கள் அப்படி வந்து மைண்டுக்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குமா, எப்படி இருந்த பையன் இப்படி இறந்துட்டான், இப்படி ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சே, துர்கமாக ஆயிடுச்சே, இவனுடைய இந்தந்த காரணத்தை அப்படி இறந்துருக்காங்களே அப்படின்னு இந்த அதோட எண்ண தாக்கங்கள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில வந்து பாதிக்குது. எப்படி ஏதாவது ஒரு செயல் செய்யும் பொழுது அவர் வந்து சொந்தமாக ஒரு கார் வச்சிருக்கிறாராம். அந்த காரில் சென்னையில் ஒரு குறிப்பிட்ட இடத்த போகணும் அப்படின்னா நார்மலாக போகிற விட எவ்வளவு மெதுவாக போகணுமோ அவ்வளோ மெதுவாக போவாராம். ஏன்னா ரோடு ஆக்ஷனில் வந்து நிறையா பேர் விபத்தை சந்தித்து இறந்து அவங்களுடைய உடல் உறுப்புகளை கூராய்வு பண்ணும் பொழுது அவர் அடைகின்ற வேதனை சொல்றார், என்னால் வெளியில் கூட வந்து போக முடியல, ஏன்னா எனக்கே ஒரு தன் பயங்கிறது வருது அப்படிங்கிறாங்க. இது போல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள் நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, நாம் அடுத்தவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுதும் நம்முடைய சுய ஜாதகத்தையே ஒரு சில நேரத்தில் பார்க்கும் பொழுதும் நம்மளுக்கு பின்னாடி இப்படி இப்படி பிரச்சனைலாம் வருதே அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்மளுக்கே ஒரு பயம் வந்துடும், தன் பயம். அதாவது ஜோடம் எதற்கு கேட்குறோம்? பின்னாடி வருகின்ற பிரச்சனைகளை முன்கூட்டி தேர்ந்து அதனை தற்காத்து கொள்வதற்காக படிக்கக்கூடியது ஜோடம். எப்படி ஒரு மந்த் கழிச்சு நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அதற்கான தற்காப்பு நடவடிக்கை இருக்கிறதா ஜோடம் படிக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது பின்னாடி வருகின்ற பிரச்சனை பெரிய லெவலில் இருக்குன்னு நினச்சி இன்னைக்கு நம்ம சொன்னால் உங்களுக்கு புரியாது, ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன் வாங்க.
கேமரா நல்லா தெரியுதா? தெரியுது. 1/7/1970 சரிங்களா? இந்த தேதியில் பிறந்த ஒரு ஜாதகர். சரிங்களா? நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான், ரொம்ப ஃப்ரெண்டு தான். சரிங்களா? அவங்களுக்கு வந்து இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னம்னா, சரிங்களா, அவங்களுக்கு வந்து நம்மளுடைய மேசம் போது கார்த்திகை 1 போகுது. சரிங்களா? இந்த மேச அட்சலக்கணம் போகும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக அவங்க வந்து பப்ளிக்கில் போகும்பொழுது அவங்களுடைய செயின் வந்து அபகரிக்கப்பட்டது. நல்லா கேட்டுக்கிட்டே வாங்க. அவங்களுடைய கழுத்தில் பிறந்த கையில் பிறந்த செயினை வந்து ஒரு திருட்டு, அதாவது பப்ளிக் பிளேஸாக நடந்துருச்சு அவங்க கழுத்துலேருந்து. சரிங்களா? அட்சய லக்னத்திற்கு 3இல் சூரியன், செவ்வாய், புதன். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா கோச்சாரத்தில் இந்த கிரகம் டச் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு திருட்டு நடந்துருச்சு. அதுலேருந்து அவங்க வந்து பப்ளிக்கில் போகும்பொழுது தன் பயம் அப்படியே இருக்குது. இவங்களும் நம்மள மாதிரி ஜோடம் படித்தவங்க தான். இப்போ உங்களுடைய கேள்வி என்ன பயிற்சி அப்படின்னா, இந்த அட்சலக்கணத்துலேருந்து இந்த அட்சலக்கணமும் மாறும் பொழுது, எந்த அட்சலக்கணம் நம்மளுக்கு வந்து மேசத்துலேருந்து ரிஷபமாக போகும் பொழுது, சரிங்களா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அட்சலக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கும் பொழுதும், கோச்சாரத்தில் கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுதும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற பிராப்தம். யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி. அப்போ நான் அவங்களுக்கு வந்து தன் பயங்கிறது வருது. எப்போ வருதுன்னா, அவங்க வந்து ஜோடம் படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பின்னாடி வர்ற ஃப்யூச்சரை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு 6 ஆண்டு காலங்கள் கழித்து, இப்போ கார்த்திகை 1 போதுங்க, அடுத்த அட்சலக்கணம் நகண்டு கார்த்திகை 2, கார்த்திகை 3, கார்த்திகை 4, ரோஹிணி 1, ரோஹிணி 2 அப்படின்னு 5 நட்சத்திர புள்ளி இருக்குது. அந்த ரோஹிணி 2 வருகின்ற காலத்தில் தனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இப்பயே பயப்படுறாங்க. சார், அந்த காலத்தில் அப்படி ஒரு பிரச்சனை வருமே, என்ன சார் செய்ய அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து அவங்க வந்து தைரியப்படுத்தினேன். ஏம்மா அதெல்லாம் நிறைய விவரம் இருக்குது, கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டான வார்த்தையை கொடுத்தேன். ஏன்னா நாம் எல்லாருமே நாடகம் நடிக்கின்ற நடிகர்கள். சரிங்களா? நடிகன் என்று மாறியாச்சு அப்படின்னு ஒரு நடிகனுங்கிற படத்தில் சத்யராஜ் சார் பாட்டு பாடியிருப்பார். அந்த பாட்டை கேட்டு பாருங்கள். நம்மளாம் ஒரு நாடக நடிகர்கள். நம்ம ஒரு ஸ்டெப் பண்ணால் நமக்கு முன்னாடி வேற ஒரு ஸ்டெப்பை கடவுள் வந்து காய் நகர்க்கிறார், செஸ் போர்டு மாதிரி. சரிங்களா? அவங்களுடைய அட்சயலக்கணத்திற்கு இப்போ நடக்கிற அட்சயலக்கணத்துக்கு 3இல் கிரகங்கள் புதன், சூரியன், செவ்வாய். அப்போனா 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறனால அவங்க வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கோச்சார கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனை சந்திச்சாங்க. சரிங்களா? அப்போனா இவங்களுடைய கேள்வினா, அடுத்த லக்னம் நகழும் பொழுது 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பதனாலையும், 1, 6க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பதனாலையும், 4க்கு 12இல் சுக்கிரன் இருப்பதனாலையும், சரிங்களா, இந்த அட்சலக்கணத்திற்கு 10ல் ராகு இருப்பதனாலையும், சரிங்களா, இவங்க வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. சரிங்களா? எதுக்கு பயப்படுறாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திச்சிருவோமோ, சொத்து சுகம் சார்ந்த பிரச்சனைகளோ, அப்படி இல்லைன்னா மரணத்துக்கு சமமான ஒரு அசிங்கங்கள், அவமானங்கள், கோர்ட்டு கேஸ், வம்புழக்கு மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை சந்திப்போமோ அப்படின்னு வந்து இவங்க வந்து இப்போயே பயப்படுறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம வந்து அப்படி இல்லை, கவலைப்படாதீங்க அப்படின்னா ஒரு மன தைரியம் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்போனா ஜோடம் படிக்கும் பொழுது இப்போ இந்த லக்னம் தான் போகுது. இந்த லக்னத்தில் இவங்க எங்கே போய் நிற்கிறாங்க? ரோஹிணி 2ல் போய் நிற்கிறாங்க. அவங்கள சுயஜாதகத்தின்படி நம்மளுக்கு பிரச்சனை இருக்குமான்னு கேட்குறாங்க. இது வந்து அவங்களோட ஜாதகம் கிடையாது, அவங்க பிறந்த வருஷம் பிறந்த மாதத்தை மட்டும் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இது வந்து பஞ்சாங்கம். நம்ம ஆர்டினரி அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற சாஃப்ட்வேரில் இருக்கிற பேசிக் சாஃப்ட்வேரில் இருக்கிற ஒரு இது ஜாதகம் கிடையாது. உங்களுக்கு விளக்குறதுக்காக சொல்கிறேன். அப்போனா தன் பயம் அப்படிங்கிறது பயப்படும் பொழுது பிரச்சனைகள் உண்டானா உண்டு. ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு நிமிஷம் ஓப்பன். இது எங்கள் வீட்டாளுங்க ஜாதகம், இது என்னுடைய மூத்த பையன் ஜாதகம். உனக்கு நடக்கிற அட்சலக்கணம் வந்து கன்னி, 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். இருக்கிறாங்களா? இவனுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில், சரிங்களா, இவனுக்கு வந்து 8ஆம் இடம் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற பிராப்தம் இருந்தது. இவன் என்னுடைய பையன்தான். ஆனால் அந்த பிரச்சனை வந்து அவன் சந்தித்தான். கரெக்டாக துல்லியமாக நம்ம மென்ஷன் பண்ண மாதிரி அந்த நேரத்தில் வந்து அவனுக்கு வந்து உடல் உறுப்பில் ஒரு பிரச்சனை வந்தது. அதற்கான தற்காப்பு நடவடிக்கைகள் எடுத்து ஆஸ்பத்திரி போகணும். அதே மாதிரி தெய்வீக வழிபாடு பரிகாரங்கள் செஞ்சு அது வந்து இப்போ வந்து கண்ட்ரோலில் இருக்குது, நல்லா இருக்கான். அவன் அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். சரிங்களா? அப்போனா நம்ம வந்து படிக்கும் பொழுது அட்சயலக்கணத்திற்கு 6இல் 8இல் கிரகங்கள் இருக்கும் பொழுதும், அட்சயலக்கணத்திற்கு 3இல் கிரகங்கள் செல்கின்ற காலத்திலையும், சரிங்களா, நம்மளுக்கு வந்து 6ஆம் பாகத்துக்கு அது வந்து நம்மளுக்கு வந்து டேஞ்சரான பாகம் அப்படின்னாலையும், சரிங்களா, 3 அப்படிங்கிறது என்னன்னா 4க்கு அது வந்து 12, சரிங்களா, 6க்கு அது 10ஆம் பாகம், சரிங்களா, 8க்கு 8ஆம் பாகம். இப்படி ஒரு சில நேரங்கள் வர்றதுனால நம்மளுக்கு வந்து ஒரு தன் பயம் மன பயங்கிற இருக்கும். ஆனால் நம்ம அதை எப்படி செய்யணும்? எதையும் எதிர்கொண்டு செல்லணும் அப்படின்னு வந்து புரியணும். அப்போனா பயம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம எதையும் ஜெயிக்க முடியாது. சரிங்களா? வாழ்க்கையை ஒரு பயம் காட்டுறதான். சரிங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம ஜாதகம் கட்டவங்களுக்கு போவோம். சரிங்களா? ஒருத்தங்க அருமையாக கேட்குறாங்க, சத்யா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரிங்களா? இவங்களுக்கு பார்ப்போம். ஒரு நிமிஷம் என்னைய பாருங்கள், அப்புறம் தான் கேமரா ஃபீட் பண்ண முடியும் ஜாதகம். சத்யா அப்படின்னு கேட்குறாங்க. 28/5/1987. சரிங்களா? 28/5/1987 அதிகாலையில் 1 மணிக்கு பிறந்திருக்காங்க. 1 AM. சரிங்களா? சேலத்தில் பிறந்திருக்கிறாங்க.
சேலம் மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம்னு ஒரு பாட்டு இருக்குது. போக்கிரின்னு நினைக்கிறேன் படம் பேர். அருமையான பாட்டு. நான் வந்து ஒரு படிப்பு படிச்சிருக்கேன் ஜோதிடத்தில், ஒரு ஃபஸ்ட்டு கிரேடு, அடுத்த கிரேடு நான் போவேனா, எனக்கு அதில் எதுவும் தடைகள் இருக்கான்னு கேட்குறாங்க. வாங்க பார்ப்போம். 28/5/1987 1 மணி AM, Salem, பெண். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து கும்பம். சரிங்களா? கால புருஷனுக்கு இது வந்து 11ஆம் வீடு. 2 5 8 11 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போன பிறவியில் ஜாதகி செய்த நல்வினை தீவினைகளை அனுபவிக்கணுங்கிற பிராப்தம். சரிங்களா? நம்ம என்ன சொன்னோம்? 2 5 8 11. அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஜோடம் கற்றுக்கணும். ஏன்னா 2 5 8 8னா ஜோடம். சரிங்களா? இன்றைய அட்சயலக்கணம் எங்கே போகுது அப்படின்னா நமக்கு வந்து மிதுனம் போகுது. சரிங்களா? மிதுனத்தில் அட்டமாதிபதியாக இருக்கின்ற, சரிங்களா, சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. தன்னுடைய பார்வையில் எங்கே பார்க்குறாங்க? 1 2 3, மூன்றாம் பார்வையில் 8ஐ பார்க்குறாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையில் 12ங்கிற விரயத்தை பார்க்குறாங்க. தன்னுடைய 10ஆம் பார்வையில் இங்கேருந்து இந்த 3 பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன பண்ணணும்னா நாம் வந்து ஒரு விரயம் பண்ணணும்னு இருக்கு. கிளாரிட்டிக்கா? அதாவது 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அட்டமாதிபதி இருக்கிற சனி பகவான் தன்னுடைய பார்வை வீச்சுனால 12 பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போனா இவங்க வந்து ஒரு விரயம் பண்ணணும். நோய் சார்ந்த மருத்துவமனை சார்ந்த விரயம் பண்ணுறதுக்கு. அதை நம்ம அப்படி செய்யாமல் 6ங்கிறதும் ஜோடம் தான், 8ங்கிறதும் ஜோடம் தான். சரிங்களா? அப்போனா ஜோடம் சார்ந்த ஒரு கல்வியை நாம் படிக்கும் பொழுது, ஒரு விரயத்தை செய்யும் பொழுது நமக்கு வந்து மருத்துவமனை விரயங்கள் அப்படிங்கிறது வராது. சரிங்களா? 2 அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்துக்குரிய யாருன்னா சந்திரன். இந்த 2ஆம் இடத்திற்கு 11ல் லாபத்தில் மகிழ்ச்சி, அட்சய லக்னத்திற்கு 12ல். அப்போனா ஜாதகருக்கு 12ல் படிப்பு ஸ்தானம் இப்படி இருக்கிறனாலையும் இவங்க வந்து ஜோடம் அப்படிங்கிற வந்து படிக்க முடியும். தன் முயற்சி அப்படிங்கிறது வேணும். ஆனால் இங்கே சனி பகவான் வந்து அட்டமாதிபதியாக இருந்து தன்னுடைய பார்வையில் 3ஆம் இடத்தை பார்க்கறனால இவங்களோட முயற்சிகள் வந்து தடைபடுகின்றன. சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த கருப்பு கலர் பேனா பயன்படுத்தினோம்னா கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக முடியும். சரிங்களா? அப்படின்னா வேறு எதுவும் கிரகங்கள் பார்க்குறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இந்த வரேன். இப்போ இயங்குற நட்சத்திரம் என்ன போகுது அப்படின்னோம்னா அட்சய லக்னம் வந்து திருவாதிரை 3, ராகு பகவான். சரிங்களா? ராகு பகவான் எங்கே இருக்கிறாங்க? 10ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் அவர் வந்து ஒரு அழுத்தத்தை வந்து அதிகமாக கொடுக்குறாரு. திருவாதிரை 3 தானே பார்த்தோம். ஆமாம், திருவாதிரை 3.
திருவாதிரை 3 போகுது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்திற்கு 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல புதன் இருக்கனால இவங்களுக்கு வந்து ஜோடம் அப்படிங்கிறத வந்து படிக்க முடியும். அதை நம்ம என்ன செய்யணும்னா, தொலைதூர படிப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆன்லைன் சம்மந்தமான படிச்சுக்கலாம். நிறைய பணம் செலவழிக்கிறங்கிறதுக்கு உறக்கமின்மைங்கிறது வரும். கட்டில் உட்காந்துட்டு படிங்க. அதாவது நமக்கு வந்து படிக்கணுங்கிறது எப்படி வருது அப்படின்னா, 2ஆம் இடத்திற்கு சரிங்களா, 12இல் செவ்வாய் புதன், 6 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாயும் லக்னத்தில், 2ஆம் ஸ்தானத்திற்கு சரிங்களா 12ல். அப்படிங்க இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னோம்னா, இவங்க வந்து படிக்கணும். கட்டில் உட்காந்து படிக்கிற மாதிரி இங்கே முயற்சி பண்ணிட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து படிப்பு வந்து வந்துடும். அப்படின்னா இன்னைக்கு கோச்சார புதன் பகவான் எங்கே இருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு இங்கே தான் இருக்கிறாங்க. பூசம் 3ல் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க அப்படியே பார்ப்போம். இன்னைக்கு தேதி 18/8/2025. புதன் பாருங்க இங்கே தான் இருக்காங்க. அப்போனா இந்த காலத்தை தவற விடாதீங்க. புதன் போகிறது பூசம் 3 தான். சரிங்களா? இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அப்படின்னா புதன் எங்கே போகிறாரு? சனி பகவான் நட்சத்திர சாரத்தில் போகிறாரு. புதன் யார்? 1, 4க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? சனி பகவான் யார்? அட்டமாதிபதியோட நட்சத்திர சாரத்தில் புதன் கோச்சாரத்தில் போயிட்டு இருக்காரு. சரிங்களா? இந்த புதன்லேருந்து சனி 9ஆம் இடங்கிற பாக்கியத்தில் இருக்கிறாங்க கோச்சாரத்தில். அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ படிப்பதற்கான உகந்த காலம் அப்படின்னா மருந்து மாத்திரை வைத்தியம் சார்ந்த விரைய செலவுகள் நமக்கு போகணுங்கிற காலமாக இருக்குது. அப்படி போகாமல் இருப்பதற்கு ஜோடம் அப்படி வந்து நீங்கள் படிக்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. உங்களோட முயற்சிகளை வந்து சனி பகவான் தடுக்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் போய் சரிங்களா, கருவறையில் தீபங்கள் எரிவதற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கருப்பசாமி முனிசாமிங்கிற கோயிலில் ஏதாவது ஒரு சாமிக்கு நீங்கள் வந்து தீபங்கள் எரிவதற்கு கொடுங்க. கொடுத்தனே உங்கள் பிரச்சனை சரியாயிடும், உடனே படிச்சிடலாம். சரிங்களா? இப்போ படிப்பதற்கான தடைகள் இல்லை. பிரவீன் ஜியோ அப்படின்னு கேட்குறாங்க. பிரவீன் இந்த பேர் நம்ம கேள்விப்படாத பேராக இருக்குது. ஒரு என்னைய பாருங்கள். 22/6/1994 22/6/1994 அதிகாலையில் 2 மணிக்கு பிறந்திருக்காங்க. 2 மணி AM. பிறந்த ஒரு கன்னியாகுமரி. அம்மா மாயம்மா அப்படின்னு ஒரு சித்த நெறியாளர், ஒரு பெண் தெய்வம். சரிங்களா? அந்த கன்னியாகுமரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலங்கள் இருந்தாங்க. சரிங்களா?
அதாவது விவேகானந்தர் பாறை, விவேகானந்தர் அனைவருக்கும் தெரியும், குமரிமுனை தெரியும் எல்லாருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த மாயம்மா அப்படிங்கிறவங்க வந்து அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ். எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு தெரிஞ்ச ஒரு லேத் வச்சுருந்த ஒரு அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வத்தை ஒரு நாள் அந்த அவங்கள வந்து மனித உருவில் இருக்கும் பொழுது அவங்கள போய் பார்த்துருக்குறாங்க. சரிங்களா? பார்த்து அவங்களுக்கு சுற்றி நாய் இருக்கும் பொழுது அந்த நாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து வந்ததுக்கப்புறம் அவர் சொந்த தொழில் செய்து பெரிய லெவலில் இப்போ பெரிய லெவலில் முன்னேற்றமாக இருக்கார். அவங்க அலுவலகத்துக்கு நான் போகும்பொழுது மாயம்மா சம்மந்தமான ஒரு படம் இருந்தது. இவங்க யார் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, கன்னியாகுமரியில் அவங்க இருந்தாங்க நான் போகிற காலத்தில், இப்போ அவங்க முக்தி ஆகிட்டாங்க அப்படின்னாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கிறாங்க. கன்னியாகுமரி நீங்கள் போகும்பொழுது கன்னியாகுமரியில் இருக்கிற குமரி மலையில் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது அங்கே இருக்கிற வாழ்ந்த மாயம்மா அப்படிங்கிற ஒரு பெண், சரிங்களா, ஒரு சித்தர், அவர் நீங்கள் மனசில் நினச்சாலுமே உங்களுக்கு வந்து நல்ல அனுகிரகம் கிடைக்கும். இன்றைக்கி தேதியில் இந்த அம்மாவை நினைக்கிறதுக்கு எனக்கு அருள் பிராப்தம் கொடுத்த அந்த பிரவீன் ஜியோ அப்படிங்கிறதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நான் அவங்க வந்து பிரவீன் போட்டிருக்கு, இது ஆண்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? எனக்கு அவங்க பேர் தெரில, ஆனா பெண்ணான்னு தெரில. வாங்க போவோம். 22/6/1994 2 மணி. இவங்களுடைய கேள்வி என்னன்னா, சார் மேரேஜ் எப்போ சார் நடக்கும்? இதான் கேள்வி. பிறப்புகால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம். செவ்வாய்க்கு அது இணைஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து உறக்கமே வராது. நைட்டு பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட கனவாக வரும். சடக்கு சடக்குன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காருவாங்க. முதல்ல இதை சரி பண்ணணும். சரிங்களா? அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா கடகத்தில் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? நட்சத்திர லக்னாதிபதி யாருன்னா சந்திரன். இவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. தன்னை அறியாமல் காதல் வயப்படணும், அன்புக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு நாயை வளர்க்குறேன், பூனையை வளர்க்குறேன், ஒரு கிளி வளர்க்குறேன், பறவைகள் வளர்க்குறேன் அப்படின்னு வளர்த்தா கூட அது அன்பு தான். சரிங்களா? இந்த அட்சய லக்னத்தை இயக்குகின்றது யார் அப்படின்னா பூசம் 2. சரிங்களா? சனி பகவான். சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? 7, 8க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அட்பிரசன்ட்ல 8ஆம் வீட்டில் இருக்கிறார். திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தடைகளை பண்ணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணணும்னு பார்ப்போம். சரிங்களா? பூசம் 2ன்னு பார்த்தோமா? பூசம் 2 திருமணத்திற்கான காலமா அப்படின்னா பூசம் 1 சனிபாடை நட்சத்திரம் D9 வந்து இங்கே வரும், சிம்மத்திலிருந்து ஆரம்பிக்கும். அப்போனா பூசம் 2ங்கிற வந்து நவாம்ச புள்ளி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலை. அப்புறம் இது திருமணத்துக்கான காலமானா இல்லை. ஏபி அப்படின்னு அட்சயபாகம் வந்து மூலம் 2ல் போகுது. ஏன் நம்ம இந்த ஏபி ஏபின்னு சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து நமக்கு டைம் கால்குலேஷனுக்காகவும் உதவும். இந்த பூசம் 2ங்கிறது எப்போ முடிங்கிற ஒரு கணக்கீடுக்காகவும் பயன்படும். இன்றைக்கி ஏபிங்கிறது எங்கே போகுதோ அது சார்ந்த எண்ணங்கள் தான் நடக்கும். இந்த அட்சய லக்னத்திற்கு ஏபிங்கிறது எங்கே போகுது போகிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூலம் 2ல் போகுது. அப்போனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா ஒரு 33 நாள் 13 18 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலம் அப்படின்னு வந்து ஏபி சுட்டி காமிக்குது. சரிங்களா? அப்போனா இன்னைக்கு தேதிக்கு திருமணத்தை பற்றி எதுவும் பேசாமல் இந்த ஒரு மாத காலங்கள் அமைதியாக இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களை நீங்களே தற்காத்து கொண்டு செல்ல முடியும்.
சரிங்களா? அட்சய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் கோச்சாரத்தில் இன்னைக்கு வந்து மீனத்தில் போய்கிட்டு இருக்கிறனால இது வந்து திருமணத்திற்கான நல்ல காலமாக இருக்குது. திருமணம்னு வரும் பொழுது சரிங்களா, சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அது வந்து நம்ம வந்து பின்னாடி கேட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் காலங்கள் இருக்குது. இப்போ வந்து நமக்கு பூசம் 2 போகுது, நவம்சம் சப்போர்ட் பண்ணலை, இங்கே தான் ஏபி போகுது. அப்படின்னா இந்த ஏபிங்கிற இப்படி 33 33 அப்படி சுற்றி இங்கே வரணும். வந்தால் தான் திரும்ப அடுத்த நட்சத்திர புள்ளி ஸ்டார்ட் ஆகும். பூசம் 4ன்னு வரும். சரிங்களா? அப்புறம் நமக்கு கொஞ்சம் காலங்கள் இருக்குது. மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. ஒரு 6 மாதம் ஜாதகத்தை தூக்கிட்டு எங்கேயும் போய் ஜாதக பலன் கேட்காதீங்க. நீங்கள் வாட்டு உங்களுடைய அன்றாட வேலையை பாருங்கள். சரிங்களா? ஒரு 6 மாதம் கழித்து, ஒரு 7 மாதம் கழித்து, இப்போ அப்படின்னா இப்போ வந்து 8ஆம் மாதம் நடக்குதுங்களா? அப்போனா 9 10 11 12 1 2 3, மார்ச்சுக்கு அப்புறம், அதான் கரெக்டாக சொன்னால் வைகாசி மாதம் நம்மளுக்கு கல்யாணம் முடியும்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க. பங்குனி முடிஞ்சு சித்திரை பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வரன் பார்க்குறதுக்கு ஜாதகத்தை தூக்கிட்டு போங்க. உங்களுக்கு வந்து வரன் நல்லபடியாக வரும். அந்நியாரம் நமக்கு வரன் எப்படி அமையணுங்கிற வார்த்தை கேட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போனா எங்கும் எதிலும் எப்பொழுதும் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து தன்னுடைய மனதை தைரியப்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து முன்னேற்றி கொண்டு போகணும். சரிங்களா? பயந்துக்கிட்டு இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. சாதாரண ஒரு பூனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா 10 நாய் இருந்தாலும் அதை அடித்து ஜெயிச்சு தப்பிச்சு போயிடும். அப்போனா ஒரு மன கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது நம்மளுக்கு ஜோடம் தெரிஞ்சிருந்தாலும் ஜோடத்தில் வந்து ஒரு சில கிரக இயக்கங்கள் நம்மளுக்கு சரியில்லாமல் இருக்குன்னு நம்ம உணர்ந்தால் நாம் மனசை வந்து பயப்படக்கூடாது. தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அதை வந்து தற்காத்து கொண்டு செல்வதற்கு என்ன நடைமுறை வழிமுறைகளை வந்து முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க அப்படி வந்து நம்ம உணர்ந்து அதற்கு தக்க செயல்படணும். தன்னைத்தானே தற்காத்து கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடணும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ட்ராலஜி சம்மந்தமான கன்சல்டேஷன் வேணுங்கிறவங்க 98 437 81 788, 9843781788 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.